வடக்கு திசை வீடு இது. சீலநாயக்கன்பட்டி பனமரத்துப்பட்டி பாலம் அது. அங்கே வண்டி உங்களுக்கு போகிறது தெரியும். வடக்கு திசை. பைபாஸ்லேருந்து கரெக்டாக நூறு மீட்ரு தான் நடந்து வர தூரம். Approved flat. Car parking. Hall. Kitchen. இங்கே ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு, கிச்சன். மேலே ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு, பால்கனி. சாமி ரூமு. இது ஒரு bedroom, master bedroom, attach bathroom. மொட்டை மாடி. இங்கே வாஷிங் மிஷினு, துணி துவைக்கிற கல், சின்ன ரூமு. பனமரத்துப்பட்டி பாலம் அது. பிரிவு ரோடு அங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடியே, பாலத்துக்கு முன்னாடியே இந்த இடம் வால்மீகி நகர். டேங்க்கு. அதுதான் பாலம். இந்த ரோட்டில் போகும் பாலம் அது. பைபாஸ் ரோடு பக்கம். இது பனமரத்துப்பட்டி போகிற வழி, பிரிவு ரோடு. இது சீல்நாயக்கன்பட்டி பைபாஸ் போகிற ரோடு. இந்த ரோட்டில் தான் இருக்குது. இது ஆஞ்சநேயர் கோயில்.